வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் தையிட்டி திஸ்ஸ விகாரையின் விகாராதிபதியை உடனடியாக வெளியேறுமாறு கடிதம். செம்மணியில் சூப்பி போத்தல் கண்டுபிடிப்பு. தொடரும் சோதனை நடவடிக்கை, ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கைது. தேசபந்து சம்பவம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை இடைநிறுத்திய உயர் நீதிமன்றம். குரங்குகள் அட்டகாசம், கடித்து குதறியதில் ஆறு பெண்கள் படுகாயம். யுனெஸ்கோவில் இருந்து விலகிய அமெரிக்கா. இனி தொடர்வது விரிவான செய்திகள். யாழ் தையிட்டி திசவிகாரையின் விகாராதிபதியான ஜின்தோட்ட நந்தராம தேரரை உடனடியாக வெளியேறுமாறு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. தையிட்டியில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து உடனடியாக வெளியேறுமாறு விகாராதிபதி ஜின்தோட்ட நந்தராம தேரருக்கு வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சுகிர்த நாள் குறித்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. தையிட்டி முத்துக்கலட்டி என்னும் பகுதியில் தனக்கு சொந்தமான ஆதனத்தை ஜின்தோட்ட நந்தராம தேரர் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து அங்கு ஒரு புதிய கட்டுமானம் ஒன்றை அமைத்து வருகிறார் என பொதுமகன் ஒருவர் முறைப்பாடு வழங்கியுள்ளார். இதனை அடுத்து குறித்த பகுதிக்கு சிந்தோட்ட நந்தராம தேரர் உரித்தாளர் என்றால் அதற்குரிய ஆவணங்களை ஒப்படைக்குமாறும் இல்லையில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியிலிருந்து உடனடியாக வெளியேறுமாறும் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சுகிர்தன் கடிதத்தில் சுட்டிக்காட்டினார். மேலும் அவ்வாறு வெளியேறாவிட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தன்னுடைய கடிதத்தில் தவிசாளர் தெரிவித்தார். செம்மணியில் இன்று செவ்வாய்க்கிழமை எட்டு எலும்புக்கூடுகள் உட்பட மொத்தம் எண்பது எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. சிறுவர் குழந்தைகளின் எலும்பு தொகுதி கண்டுபிடிக்கப்பட்டதோடு அத்துடன் ஒரு சூப்பி போத்தலும் கண்டுபிடிக்கப்பட்டது. போதைப்பொருள் மற்றும் குற்றங்களில் ஈடுபடும் நபர்களை கைது செய்வதற்கான தொடர்ச்சியான தேடுதல் நடவடிக்கைகளில் இலங்கை போலீசார், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் முப்படைகள் இணைந்து நேற்று பல தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டன. போலீஸ் அதிகாரிகள், விசேட அதிரடிப்படையினர் மற்றும் முப்படை உறுப்பினர்கள் உட்பட எழுபத்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றனர். இதன்போது இருபத்தி நான்காயிரத்து அறுநூற்றி தொண்ணூறு பேர் சோதனை செய்யப்பட்டதோடு ஒன்பதாயிரத்து எழுநூற்று பதினேழு வாகனங்கள் மற்றும் ஏழாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஏழு மோட்டார் சைக்கிள்கள் சோதனை செய்யப்பட்டன. இந்த நடவடிக்கையின் போது சட்டவிரோத மதுபானம் உள்ளிட்ட போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டதோடு நானூற்றி அறுபத்தொரு கிராம் எண்ணூற்றி அறுபத்தி ஆறு மில்லி கிராம் ஐஸ் மற்றும் நானூற்றி ஒரு கிராம் நானூற்றி பதினாறு மில்லி கிராம் கெரோயின் உள்ளிட்ட பெருந்தொகை போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த நான்கு மீனவர்கள் விசைப்படகில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி அவர்களை கைது செய்துள்ளனர். எல்லை தாண்டி மீன்பிடிப்பதாக கூறி தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சுட்டுக் கொல்வதும் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்படும் சம்பவங்களும் தொடர்கதையாகி வருகிறது. தமிழக அரசின் அழுத்தம் காரணமாக தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படும் சம்பவங்கள் சற்று குறைந்தாலும் கைது நடவடிக்கை அடிக்கடி இடம்பெறுகிறது. மேலும் மீனவர்களின் படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டு அதை நாட்டுடைமையாக்கும் வேலைகளையும் இலங்கை அரசாங்கம் செய்து வருகிறது. மேலும் மீனவர்களுக்கு லட்சக்கணக்கில் அபராதம் விதிக்கப்பட்டும் வருகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதியன்று காலை முகத்திடலில் நடந்த கோட்டா கோகம போராட்டத்தின் மீதான தாக்குதல் சம்பவத்தில் அப்போது மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மாதிபராக செயற்பட்ட தற்போதைய போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோனை சந்தேக நபராக பெயரிடுமாறு சட்டமாதிபரால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அனுப்பிய கடிதம் வலுவற்றதாக்கி மேன்முறையீட்டு நீதிமன்றம் பிறப்பித்த முந்தைய தீர்ப்பை செயற்படுத்துவதை தடுத்து உயர் நீதிமன்றத்தால் இன்று இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சட்டமாதிபர் தாக்கல் செய்த மேன்முறையீட்டை விசாரிக்க அனுமதி அளித்து ஜனக் டி சில்வா, சோபி ராஜகருணா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மட்டக்களப்பு வந்தாரமூலை பிரதேச குடிமனை பகுதிக்குள் உள்நுழைந்த குரங்கு கூட்டம் பெண்கள் மீது கடித்ததில் இதுவரை ஆறு பேர் படுகாயமடைந்துள்ளதோடு குரங்குகளின் அட்டகாசத்தால் அந்த பகுதியில் உள்ள வீடுகளின் கூரை ஓடுகள் மற்றும் பயிர்களை அடித்து சேதமாக்கி வருவதோடு மக்கள் வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியாமல் பீதியில் அச்சத்துடன் இருப்பதாக மக்கள் கடும் விசனம் தெரிவித்தனர். வந்தாரமூலை பேக் வீதியில் வீட்டை விட்டு வெளியில் வந்த வயதான பெண்ணொருவர் மீது குரங்கு கடித்ததை அடுத்து அவர் படுகாயமடைந்தார். அவரின் காலில் பாரிய தசைப்பகுதி இல்லாமல் போயுள்ள நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அஸ்வெசும நலத்திட்டத்தின் இரண்டாம் கட்டம் தொடர்பான மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொள்வதற்கான காலத்தை இந்த மாதம் முப்பத்தோராம் தேதி வரை நீடிக்க நலன்புரி நன்மைகள் சபை தீர்மானித்துள்ளது. இதுவரை அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்காக முப்பத்தொன்பதாயிரத்து எழுநூற்றி ஏழு மேன்முறையீடுகளும் மூவாயிரத்து நூற்றி எண்பத்தி மூன்று ஆட்சேபனைகளும் பெறப்பட்டுள்ளன. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் போராளி ஒருவர் வழங்கிய தகவலை அடுத்து வவுனியாவில் எண்பத்தி ஆறு கைக்குண்டுகள், டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிக்கான ரவைகள், கை துப்பாக்கிக்கான மூன்று ரவைகள், ஐயாயிரத்தி அறுநூறு போதை மாத்திரைகள், பத்து கிராம் ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதோடு ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யுனெஸ்கோவின் உறுப்புரிமையிலிருந்து விலகுவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் கலாச்சார மற்றும் கல்வி முகவரகம் இஸ்ரேல் மீதான அதன் சார்பு மற்றும் பிரிவினைவாதத்தை ஊக்குவிப்பதன் காரணமாக இந்த முடிவை எடுத்ததாக அமெரிக்கா அறிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. யுனெஸ்கோவிலிருந்து அமெரிக்கா இன்று விலகுவதாக அறிவித்துள்ளது. யுனெஸ்கோவின் தொடர்ச்சியான ஈடுபாடு அமெரிக்காவின் தேசிய நலன்களை பூர்த்தி செய்யவில்லை என அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் கூறினார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தன்னுடைய முதல் பதவி காலத்தில் ஐக்கிய நாடுகள் சபையின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பிலிருந்து விலகுமாறு உத்தரவிட்டார். இருப்பினும் பின்னர் அமெரிக்காவில் ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி ஜோ பைடன் அந்த உறுப்புரிமையை மீண்டும் நிலைநாட்ட நடவடிக்கை எடுத்திருந்தார்.